coca cola மாதிரி எந்த ஒரு கம்பெனினாலுமே யோசிக்க முடியாதுங்க. ஏன் தெரியுங்களா? உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, இப்போ எனக்கு coke பிடிக்கல அப்படின்னா என்கிட்ட வந்து எப்படி அந்த coke வந்து ரீச் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி தான். என்னன்னு சொல்றது வந்து நார்மலாக காமனான பர்சன்ஸ் பிடிக்கல, அது வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கவங்ககிட்டையும் coke போய் அவங்க கிட்டே போய் சேர்த்துச்சு, அதையும் அவங்க குடிச்சாங்க. இதை பற்றி தான் வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அவங்க பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு master stroke. Welcome to endlessflame. நான் உங்க இஜாஸ். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனல் வரீங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆஸ்திரேலியாவில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த மாதிரி ஒரு சர்வே எடுக்கிறாங்க coca cola. அப்போ வந்து டீனேஜர்ஸ் எல்லாருக்குமே வந்து coke வந்து பிடிக்கிறது இல்லை, அவங்க யாரும் அதில் பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நோட் பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய விஷயங்க. ஏன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள் அப்படியே வந்து ஒரு ஜென்ரேஷனே வந்து அவங்க coke இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த ஜென்ரேஷன் கண்டிப்பாக கட் ஆகிடும். இப்போ அவங்க பெரியவங்களானா அவங்க வந்து ஃபியூச்சர் கஸ்டமர்ஸ். அதுவும் இல்லாமல் அடுத்தது அவங்களோட கிட்ஸுக்கு அவங்க கண்டிப்பாக ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ
இது பெரிய ஷாக்கிங்கா இருந்த ஒரு காரணத்தினால coca cola என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த விஷயத்த ஈஸியா மனுஷங்களோட மனசுல இருந்து அழிக்கணும், அவங்க வந்து ஈஸியா பிடிக்கல அப்படின்னாலும் இதை எப்படி அவங்க கிட்ட கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு விஷயங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல இப்ப கிளாஸ்லயே பாத்தீங்கன்னா விக்னேஷ், சுரேஷ், ரமேஷ் இந்த மாதிரி ஒரு காமன் நேம்ஸ் எல்லாம் இருக்கும்ல. இந்த மாதிரி பேரெல்லாம் ஆஸ்திரேலியால பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஆடம் அப்படின்னு ஆடம்ங்கிற மாதிரியோ இல்ல வந்து நிறைய நேம் இருக்கு ஆஸ்திரேலியால வந்து அவங்களுக்குள்ள ஒரு நூத்தம்பது நேம் வந்து ஃபில்டர் பண்றாங்க. அந்த நேமை coca cola அப்படின்னு அந்த இடத்துல எழுதுறதுக்கு பதிலாக அந்த நேமை பிரிண்ட் பண்ணிட்டாங்க. அதை வந்து ஈஸியா வந்து நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டிக்கு போறீங்களா, அவங்க பேர்ல அதை வாங்கிட்டு போங்க. இப்ப அதே விஷயம் வந்து உங்க அவங்களோட நீங்க சண்டை போட்டுட்டீங்களா, இந்த இந்த கோக்கை கொடுத்து நீங்க வந்து சால்வ் பண்ணி முடிச்சிருங்க. இப்போ வந்து அதே நேம்ல ஏதாவது ஒரு பொண்ணு நேம்ல வந்து உங்களுக்கு க்ரஷ் இருக்கா, இல்ல பையன் பேர்ல உங்களுக்கு க்ரஷ் இருக்கா, இந்த கோக்கை கொடுத்து ப்ரொபோஸ் பண்ணுங்க. ரோஸ் கொடுத்த காலம்லாம் முடிஞ்சு coke கொடுத்து ப்ரொபோஸ் பண்ண சொல்றானுங்க. அந்த மாதிரிலாம் ப்ரொமோட் பண்ணி அவங்களோட விஷயத்துல இருந்து மேல வந்துட்டாங்க. அப்ப அவங்களோட சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. அதே மாதிரி நெக்ஸ்ட் லெவல் ஜென்ரேஷனுக்கும் அது ஈஸியா போய் சேர்ந்துச்சு. இது ஒரு சிம்பிளான ட்ரிக். இது வந்து கிட்டத்தட்ட இது எந்த அளவுக்கு ரீச் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பேர் இல்லாதவங்க கூட அவங்க போய் கம்பெனில ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறாங்க, இந்த நேம் வந்து எனக்கு வந்து பிரிண்ட் பண்ணி கொடுங்களேன், எங்களோட பேரும் பிரிண்ட் பண்ணி கொடுங்களேன் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட அந்த ரெக்வஸ்ட் அதிகபட்ச ரெக்வஸ்ட் எது வருதோ அதுவுமே அடுத்த செட் ஆஃப் பேட்ச் வந்து ரிலீஸ் பண்ணும்போது coke வந்து ரிலீஸ் பண்றாங்க. இது இல்லாம டின் கோக்லயும் பாத்தீங்கன்னா உடனே நீங்க வந்து எடுக்கும் போதே உங்க பேரை வந்து பிரிண்ட் பண்ணி மால்ல இதுலலாம் ஈஸியா வாங்கிக்கலாம். இப்படிலாம் பண்ணி ஈஸியா ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. இது ஆஸ்திரேலியால மட்டும் இல்லைங்க, இந்தியால வந்து இதுக்கு மேல ஒரு விஷயம் பண்ணாங்க. ஏன்னா இந்தியால வந்து அவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியாது.
பயப்படாத, ம், பயப்படாதடா.
ஏன்னா தமிழ்நாடு, அதே மாதிரி கேரளாவாக இருக்கட்டும், இல்லை டெல்லி, எங் நீங்கள் பல ஸ்டேட்ஸ்க்கு வேற எங்கேயாவது வேற சிட்டி ஸ்டேட்ஸ் எங்கே போனாலும் சரி, வேற வேற கல்ச்சர், வேற வேற லாங்குவேஜ், இதே நேம் அங்கே வராது. இந்த இடத்துல அவங்க என்ன தெரியுமா யூஸ் பண்ணாங்க? ஈஸியாக சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. அங்கே கூட அவனுங்க அவ்வளோ பேர் அடிச்சானுங்க. இங்கே ஒன்றுமே இல்லை. இங்கே வந்து ரிலேஷன்ஷிப் தான். டேட், மாம், இதே மாதிரி ப்ரோ, கசின், நீங்கள் வந்து என்ன என்ன ரிலேஷன்ஷிப்பில் எல்லா ரிலேஷன்ஷிப் இதுவும் அதில் இருக்கும். அவங்க கூட நீங்கள் சண்டையாக இருக்கீங்களா, இல்லை வந்து ஈஸியாக அந்த கோக்கை கொடுத்து நீங்கள் சால்வ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக சிம்பிளாக முடிச்சிட்டானுங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இது இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. இதுக்கு இதை விட அடுத்த லெவல் இப்போ மிடில் ஈஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. லாஸ்ட் டைம் வீடியோவில் கூட துபாய்லாம் நம்ம பார்த்துருப்போம். துபாய் வந்து ஸ்பீடாக டெவலப் ஆன கண்ட்ரி அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்போ அந்த கண்ட்ரியில் அவங்க வந்து முக்கியமாக அதிக அதிகபட்ச ஒர்க்கர்ஸ் யார் இருப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் தான். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் வந்து அவங்களோட சேலரி என்ன ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ்னால மட்டும்தான் துபாய் வந்து அவ்வளோ ஸ்பீடாக டெவலப் ஆச்சு. ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் தான் வந்து லார்ஜ் நம்பராகவும் அங்கே இருப்பாங்க. ஏன்னா இவங்கள தான் மெயினாக டார்கெட் பண்ணணும். அவங்கள்ட்ட வந்து அந்த அளவுக்கு மணி இருக்குமா கேட்டால் கிடையவே கிடையாது. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்க வந்து ஈஸியா ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணாங்க. அப்போதைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல கிட்டத்தட்ட அவங்க வீட்டுக்கு பேசுறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இப்பதான் உங்களுக்கு வாட்ஸ்அப் இதெல்லாம் recent ஆ வந்தது. அப்போ வந்து ஒரு கால் பண்ணணும் அப்படின்னாவே ரொம்ப கஷ்டம். அப்போ அவங்க சேலரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு டாலரோ ஏழு ஏழு டாலர் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் தான் இருக்கும். ஆனால் அவங்க ஒரு நிமிஷம் அவங்க அவங்க ஊருக்கு பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டாலர் போயிடும். இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயங்க. ஒரு கோக்கோட மூடியை நீங்க வந்து யூஸ் பண்ணீங்க. அவங்க வந்து ஒரு கொக்கோ கோலாக்கு ஃபோன் பூத்தே ஒன்று கிரியேட் பண்ணாங்க. கிரியேட் பண்ணிட்டு அந்த கொக்கோ நீங்க அந்த ஃபோன் பூத்துல போய் நீங்க காயின்லாம் போட வேணாம். ஜஸ்ட் நீங்க கோக்கோட மூடியை போய் நீங்க போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கண்ட்ரிக்கு நீங்க பேசலாம். அது மூணு நிமிஷம் நீங்க பேசலாம். அப்படிங்கும்போது எல்லாருமே வந்து coca cola வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. coke வந்து நீங்க இப்ப பார்த்தாலுமே மிடில் ஈஸ்ட்ல வந்து ஏதாவது சாப்பிட்றாங்க, நல்ல சாப்பாடு சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரா இருந்தாலுமே சரி அவங்க பக்கத்துல வந்து ஏதாவது ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் அந்த கண்டிப்பா இருக்குங்க. ஏன்னா அது அவங்கள வந்து அடிக்ஷன் வச்சுட்டாங்க. அதை யாராலையும் இப்ப வரைக்கும் யாராலையும் மாற்ற முடியல. இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயமா இருந்தாலும் ஏன் அப்ப நீங்க கேட்கலாம், coke வாங்க அவங்கள்ட்ட காசு இருக்கான்ட்டு. coke வாங்க அவங்கள்ட்ட காசு இருந்தது. ஏன்னா வீட்டுக்கு பேசதான் அவங்களுக்கு அப்போதைக்கு காசு இல்லை. இது ஒரு விஷயம் அவங்கள அடிக்ட் பண்ண வச்சுட்டு திரும்ப அவங்களால மாத்திக்க முடியல. அந்த தான் வந்து பர்ஃபெக்டா அந்த விஷயம் பண்ணாங்க.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டணும்.
இது மாதிரி இந்தியாவில் இன்னொரு ஒரு கேம்பெயின் பண்ணாங்க. இந்தியா பாகிஸ்தானுக்கு ஏகப்பட்ட சண்டை வரும், எலியும் பூனையும் அப்படிங்கிறது வந்து அந்த உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட அந்த coke அதை வச்சு கூட ப்ரொமோட் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒரு மிஷின் இன்ஸ்டால் பண்ணாங்க டெல்லியில. அதே மாதிரி லாகூர்ல ஒரு மிஷின் இன்ஸ்டால் பண்ணாங்க. அது எதுவும் ரெண்டு மிஷினுமே லைவா டேரக்டா வந்து வீடியோ கால் பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்க முடியும். அங்க உள்ளவங்களும் இங்க உள்ளவங்களும் நேரா வந்து அந்த ஒரு மிஷின்ல வந்து கையை வச்சு நீங்க வந்து பாகிஸ்தானோட ஃப்ரெண்ட் ஆகுங்க, நீங்க இந்தியாவோட ஃப்ரெண்ட் ஆகுங்க, எல்லாரும் மனுஷங்க தான், யாருமே அடிச்சுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு ப்ரொமோஷன் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணி அவங்களோட பிராண்ட் வேல்யூ வந்து ஃபுல்லா கிரியேட் பண்ணிக்கிட்டாங்க.
அந்த அப்போ போய் இந்த இந்த மிஷின்ல வந்து ஜஸ்ட் நீங்க மணி போட்டெல்லாம் coke வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. ஜஸ்ட் நீங்க ஒரு கையை வச்சாவோ இல்லை வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்க்கு உள்ள சிம்பிள்ஸ் ஏதாவது கொடுத்து அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு coke கொடுத்தாங்க. இதை வந்து சில பேர் வந்து போஸ்ட் பண்ணுவாங்களே, இதை போட்டோ எடுத்து நிறைய பேர்கிட்ட சொல்றதோ அல்ல அப்போதைக்கு உள்ள ப்ரொமோட் பண்ற விஷயம், அது மூலியமா இவங்க பிராண்ட் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட அவங்க எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க பாருங்க நம்ம கிட்ட.
இல்லாத ஒரு வாய்ப்பை உருவாக்கவும் எனக்கு தெரியும். அந்த வாய்ப்பு கை நழுவி போனா இழுத்து தக்க வச்சுக்கவும் எனக்கு தெரியும்.
அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் ஒன்று சொல்றேன். ஏ யூரோப் ஃபுட்பால் ஃபுட்பால் இருக்கு பாத்தீங்களா, பயங்கரமான ஃபேமஸான கேம், உங்க எல்லாருக்குமே தெரியும். டூ தௌசண்ட் எயிட்டீன்ல சுவிட்சர்லாந்து உங்களுக்கு தெரியும். சுவிஸ்ல வந்து ஜூரிச் ஜூரிச் வந்து அந்த அந்த ஸ்டேஷன்ல வந்து மெயின் ஸ்டேஷன்ல ஒரு வந்து செட் பண்றாங்க கம்ப்ளீட்டா. அந்த இடத்துல என்னன்னா ஆக்மெண்டல் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. வேற ஒன்றும் கிடையாது, ஒரு ஒருத்தங்களோட முழு ஆக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி கேப்சர் பண்ணி இப்போ வந்து அந்த ஒரு ஸ்க்ரீன்ல வந்து நீங்க ஒரு ஃபேமஸான ஃபுட்பால் பிளேயரோட ஆல்ரெடி நீங்க விளையாடுற மாதிரி கிரியேட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அந்த ஆயிரம் பேருக்கும் இவங்க ஃப்ரீயாவே வீடியோ கொடுத்து அந்த ஆயிரம் பேரும் இதை வந்து போஸ்ட் பண்ணி அவங்கவுங்க சோஷியல் மீடியால போஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. போஸ்ட் பண்ணி இதை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது எந்த அளவுக்கு ஒரு விஷயம் எந்தெந்த கண்ட்ரில ஃபேமஸ்ன்னு தெரிஞ்சோ அதை வந்து ஈஸியா பிடிச்சி அதை வந்து ஃபாலோ பண்ணது தாங்க coke. coke நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. coke வந்து அவ்வளோ நல்ல ட்ரிங்கா, என்னடா coke ப்ரொமோட் பண்றீ அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைங்க. coke நான் ப்ரொமோட் பண்ணவே இல்லை. ஒரு சின்ன டின் கோக்கில் வந்து இருக்கிற சுகர் கண்டென்ட் எவ்வளோ இருக்கு அப்படின்னா நம்ம ஒரு நாளைக்கு நம்ம சே சேர்த்துக்கிற சுகர் கண்டென்ட் விட அதிகமாக இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் coke வந்து நீங்கள் அவாய்ட் வேண்டாம். அதுக்கு அதுக்காக ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு நான் சொல்லி பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கே நல்ல நல்லா இந்நேரத்துக்கு எவ்வளோ விஷயம் வந்து நெட்டில் வந்துச்சு, உங்களுக்கே தெரியும். பட் எந்த அளவுக்கு அவங்க marketing ஸ்டைல் பண்ணி உங்கள் மைண்டில் வந்து ஷார்ப்பாக உள்ளே வராங்கன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் நீங்கன்னு இல்லை, நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் சொல்கிறேன், நம்ம எல்லாருமே ஈஸியாக அதில் போய் விழுந்துடுறோம். இந்த மாதிரி தான் கார்பரேட் கம்பெனிஸ் வந்து பிடிக்கலை அப்படிங்கிற சொல்லி ஆஸ்திரேலியாவில் உள்ள இந்த டீனேஜர்ஸையும் அதாவது பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க ஈஸியாக வந்து உள்ளே போயிட்டாங்க. அவங்க அவங்க கிட்டேயும் கிட்டத்தட்ட கோகோட ஒரு நெட்வொர்த் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா two sixty four billion American dollars. கிட்டத்தட்ட ரொனால்டோ அன்னைக்கு ஒரு டைம் நகர்த்தி வச்சார்ல, அதில் ஜஸ்ட் ஒரு ஃபோர் பில்லியன் டாலர் தான் லாஸ் ஆச்சு. டூ சிக்ஸ்டி ஃபோர் எங்க இருக்கு, ஃபோர் பில்லியன் டாலர் இருக்கு. ஃபோர் பில்லியன் டாலர்னு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி லாஸ் ஆச்சு ரொனால்டோ நகர்த்தி வச்சாருந்ததுனால. இது மாதிரி நிறைய பேர் ப்ரொமோட் ப்ரொமோட் பண்ணாம டீ ப்ரொமோட் பண்ணா ரொம்பவே நல்லா இருக்கும். இதை தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி லோக்கல் ட்ரிங்க்ஸ்க்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நீங்க எப்படியோ குடிக்கணும் அப்படின்னா இளநீ நிறைய நல்ல விஷயம் இருக்கு, அதை நீங்க குடிக்கலாம். அப்படியும் இல்லையா எனக்கு கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் ஏதாவது குடிக்கணும் அப்படின்னா எவ்வளோ நம்ம லோக்கல் கம்பெனிஸ் இருக்கு, அதை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுங்க. நீங்க அதுவும் இல்லாம ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டுக்கு நீங்க இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத விட லோக்கல்லே எவ்வளோ விஷயம் இருக்கு. அதனால வந்து இதுக்கும் அதுக்கும் நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா அது ரொம்ப மோசமான விஷயம். அதனால நீங்க வந்து கொஞ்சம் பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. coke உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு பிடிக்காதுங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல உங்களை பார்க்குறேன். Bye, take care.